ஜூலை 30. இன்றைய புனித புனித பீட்டர் கிரைசோலோகஸ். இவர் இத்தாலியில் இமோலா என்ற இடத்தில் கிபி 380ஆம் ஆண்டு பிறந்தார். இமோலாவின் ஆயரான கோனேலியஸால் திருமுழுக்கு கொடுக்கப்பட்டு கல்வி கற்பிக்கப்பட்டு பின்னர் அவராலேயே திருநிலைப்படுத்தப்பட்டார். கிபி 433ஆம் ஆண்டு ராவண்ணாவின் ஆயராக திருத்தந்தை மூன்றாம் சிக்ஸ்துவால் நியமிக்கப்பட்டார். இவர் ஒரு சிறந்த மறையுரையாளராக விளங்கினார். விவிலியத்தை சுருக்கமாக தெளிவாக மக்களுக்கு விளக்கிக் கூறினார். அதோடு திறமை வாய்ந்த எழுத்தாளராகவும் விளங்கினார். இதனால் இவர் தங்க வார்த்தையாளர் என பொருள்படும் கிரைசோலோகஸ் என்ற பட்டப்பெயரை பெற்றார். இவர் பிற சமயம் மற்றும் தப்பறை தாக்கங்களை தனது சிறந்த மறையுரைகளால் வெற்றி கொண்டார். இவர் கிபி 450ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 30ஆம் நாள் இமோலாவில் இறந்தார். 1729ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் பெனடிக்ட் இவரை திரு அவையின் மறை வல்லுநராக அறிவித்தார். இவர் மறையுரையின் மறை வல்லுநர் என அழைக்கப்படுகிறார்.